தொண்டர்வாய் மொழி சிறிதும் சூராது புவியிடத்து கண்டருளும் புகழ் பேரும் கதிர்வேலும் உடையானே. அண்டர்களும் பெரிதேத்தும் அருணகிரி முதலானோர் வந்தமிழ் பாட்டொலி போலும் மழை பொழிய புரிவாயே. ஏ நஞ்சனிந்த மிடருடையான் நடுமார்பில் நடமாடும் செஞ்சரண துணை நோவ சிகரி எங்கும் திரிவோனே. பஞ்சவிதமான பெரும் பாதகங்கட்கிருப்பிடமாம் வஞ்சகரு கஞ்சாது மழை பொழிய புரிவாயே. காணவர்தம் புனத்திருந்த கரிய குயில் அணையாழ்வார் போன விதம் பகந்தேத்தும் புலவர்களோ இனியோனி ஈனமில் புவியிடத்து இருப்பவரும் இமையாத வானவரும் களி கூற மழை பொழிய புரிவாயே. தென்னவனல் முடிசூடி செண்டேந்தி சிவன் வாழும் பொன்னச்சலம் நடு நடுங்க புடைத்துயிர்கள் புரிந்தோனே. பண்ணறிய வளமோங்கும் பார் முழுதும் பரிந்தாடும் மன்னவரு கடங்காத மழை பொழிய புரிவாயே. ஏ கூடாறு கெமனே போல் புலவு தீரல் கவுமாரர் வீடாய திருவடியில் வெற்றி மலரணிவோ நீ. மாடாழ்வார் உழுது மிக வருந்தி இட்ட பயிரெல்லாம் வாடாது விளையும் வண்ணம் மழை பொழிய புரிவாயே. பாணிகள் தீ ஆறெடுத்தும் பகர்வாரை இகழ் தீயோ தான் நினைத்த கரிதாய தனி விளையா துருவேலா தூணிரத்து நீரணிந்த தொண்டர் முதல் பலர் வாழும் மாநிலத்து மிடித்தீர மழை பொழிய புரிவாயே.
காளிமா நகரிடத்தில் கவுனிய நாம் என தோன்றி வாழி சூழ் புவி முழுதும் அரிய நலம் அமைத்தானே. கோழி ஏந்திய கரத்து குமரகுருபரநாதன் வாழியென பலர் கூற மழை பொழிய புரிவாயே. சூரநாதிய கொடியோ துடி துடிக்க சமராடும் வீரவேல் படையேந்தி வியன் கலவ மயிலூர்வாய் பாரதனில் பல்லுயிரும் பசி நோயால் தளராமல் வாரணத்தின் துதிக்கை போல் மழை பொழிய புரிவாயே. செம்பதும மலரோனும் திருமாலும் மனம் நான உம்பருடல் பொடி பூண்டு ஒரு மாற்றம் முறைத்தோனே. எம் பணுவல் பொருட்டின்னே இறங்கி யமதிகளோரா வம்பரஞ்ச தக்க பெரும் மழை பொழிய புரிவாயே. அன்பரக திண்ணியவா அருட்குறவன் வடிவாகி இன்ப நலம் கொடுத்தாலும் இருமூன்று முக திரைவா துன்பம் மிகுமிடி கனலா சூடுன்று சுழல்கின்ற மண்பதைக்கோர் உயிரான மழை பொழிய புரிவாயே. குழையீரான் அணிந்த செவி கொற்றவனாம் குருபரனை களைவனத்து முழு நீற்று காரனின்னு கவி புலவன் மழை பொழிய புரியன்று. மழை பொழிய புரியன்று வழுத்திய பாப்பதினொன்றும் பிழை தவிர தினந்தோறும் பேசும் நலம் பெரிதாமே. ஏ சாமி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சரவணபவ. கலாபமயில் ஆதியவும் காசினியோடிட்ட பயிர் எல்லாமும் மிக சோர்வுற்ற இகனமி மழை பெய்ய செய். நிலாவு தெய்வம் முழுதானாய் நீசமுற்ற சூரியன்தான் துலாமதியில் இவ்வாறு துலங்குவது முறையன்றே. அசுரரினும் கொடியாறு கரசளித்த கொடுமையன்றி விசுவமதை மழையின்றி வெதுப்பதுவும் முறைதானோ. முசுவினுக்கும் உலகீந்த முக்கணனாதியரான நசு நசுத்த மழை இந்த நாள் தொடங்கி பெயச் செய்யே. பெறலரும் வேறாகி மழை பேருலகை பிணிப்பதனால் இரவியோடு பிறவியற்றோர் யாரேனும் இலர்கொல்லோ. அறம் வளர்த்தால் ஆதியதே வத்தனையும் மாமுன்றே மரம் முழுதும் தீர்வதற்காம் வகை செய்ய சற்றிருங்குதியே. எல்லார் இங்குருவருற்றால் நால்வகையோனியில் ஜீவர் எல்லார்க்கும் மழை பெய்யும் என்று இயம்பிய சொல் பழுதாமோ. பொல்லாதென்றுரைத்தார்க்கும் புகழ் விளைத்த பூர்க்கை முதல் வல்லார் ஏந்திய தெய்வ வகை முழுதாய் வாழ்வானே. நின் பாடல் அத்தனையும் நிகழ்த்துவிப்போன் யானென அன்று அன்பாளர் இருவரெதிர் அறைந்த சமைத்தியமானார். வன்பாரும் அறிந்து வப்ப மழையின்னே பெயல் வேண்டும் கொன்பாவும் வேலன் முதல் குலவுனர் மூழ்த்தாவானே. இச்சகத்தில் கார்காலம் எரிவேனில் ஆதல் உணர்ந்து அச்சமுற்று பலர் கூவென்றழுகின்றார் அருளாண்மை. மிச்சமுறும் ஒரு தொண்டன் மீதினில் இலை கொல்லோ பொச்சமிலர் உளந்தோறும் புகந்தொளிரும் பூரணமே. முன்னாளில் நெல்லையில் என் மொழிக்காக மழையேந்தார் இந்நாளில் ஆமாத்தூர் இடத்து செய்து அருளாயோ.
இந்நாளில் ஆமாத்து இடத்து செய்து அருளாயோ. பின்னாளில் பெற்ற அருள் பேரிழைத்தான் இனி உன்னை மன்னாதோ அளப்பரிய மதந்துருவாள் வன்மயனே வன்மயனே. ஒரு மதத்தோர் தொழுந்தேவன் உரைத்த மொழி பலித்தெங்கும் மறுபுபரம் என போற்றல் வம்புபட தகுங்கொல்லோ. கருமுகில் பெய்திடு நாள் போல் கருகவிடல் கொடிதன்றோ சருவ பிரசாதம் மனம் சான்றாக தருந்தேவே. மெய்யுலகும் என் மனவும் வியப்ப விளையாடினும் நீ மெய்யுமுகல் புனல் ஏந்தி பேயுலகம் கலிவூரே. செய்யுமதல் கிசையாயோ திருவருளில் பிழையுண்டோ பொய்யுரைக்கும் பாதகர்க்கும் போகமீந்து அருள்வானே. அன்றிருவர் கருள் ஈந்திட்டகிலமழும் துயர் கண்டு கன்றிடலின் மனம் தேற்றும் கரை கண்டன் முதலூரா நின்றகத்தினால் என்னை இந்நெடுந்துயர் செய்திடுவானே. பொன்றிடல் தீர்ப்புகில் மாறி பொழிய அருள் புரிவாயே. வெறும்பாடல் புலவருக்கும் விருப்பளித்து விய சந்தம் ஒரு பாடற்கிறங்காத தோத்திருக்கும் ஒன்றின்பா செறுபான்மை கலியஞ்ச திருப்புகழோன் செப்பும் இவை குறும்பாளர் இகழாமல் குலவுரிப்பா குளி தருமே. மழை பெய்ய புரிவாயே மழை பெய்ய புரிவாயே.